ஹலோ காய்ஸ், தருமபுரினாவே கலவர பூமின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க, தருமபுரினாவே ரொம்ப அழகான பூமி. நாம இன்னைக்கு நம்ம வீடியோவில் தருமபுரியில் இருக்க ஐந்து பியூட்டிஃபுல்லான பிளேசஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாலக்கோட்டில் இருக்க பஞ்சப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ண ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட்டுங்க. என்ஜாய் முடிச்சுட்டு அப்படியே பஞ்சப்பள்ளி டேமுக்கும் ஒரு விசிட் போட்டுருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம தருமபுரியின் குட்டித்தீவான நாகமரை தாங்க. முப்பது ரூபாய்க்கு படகு சவாரி, ஐம்பது ரூபாய்க்கு வறுவல் மீன், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம தருமபுரியின் மினி குற்றாலம்னு சொல்லக்கூடிய தும்கல் வாட்டர் ஃபால்ஸுங்க. இது பெண்ணாகரத்துலேருந்து ஜஸ்ட் டென் கிலோமீட்டரில் லொக்கேட் ஆயிருக்கு. ஒகேனக்கல் போகிற நீங்கள் மறக்காம இந்த பிளேஸுக்கு ஒரு விசிட் போட்டுருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம தருமபுரியின் மினி ஊட்டின்னு சொல்லக்கூடிய வத்தல் மலை தாங்க. அட்வென்ச்சரான இந்த சாலை பயணங்களும் அழகான இங்கே இருக்க அருவிகளும் உங்களுக்கு வேற லெவலான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. ஃபைனல் நாம் பார்க்க போகிறது நம்ம தென்னிந்தியாவின் நயாகரான நம்ம ஒகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸ் தாங்க.